இப்போ இந்த ஜாக்கெட் நம்ம தச்சிட்டோம். இதுக்கு வந்து எப்படி நம்ம ஐ ஊக் கோர்த்து நம்ம கட்டுறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்காக நம்ம என்னென்ன பொருள் வச்சுருக்கோன்னா, மார்க்கர் வச்சுருக்கோம். எதுக்குன்னா நம்ம எப்படி மார்க் பண்ணி அந்த ஐ ஊக்கை கோர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மார்க்கர் வச்சுருக்கேன். நான் வந்து 5 ஐ ஊக்கு வச்சுருக்கேன் பாருங்கள், கொக்கி. அப்புறம் நான் நூல் கோர்த்து வச்சுருக்கேன். ஊசியில் வந்து நூல் வந்து நான் கோர்த்து வச்சுக்கிட்டேன். எதுக்கு கோர்த்து வச்சுக்கிட்டேன்னா, இப்போ நம்ம நூல் கட்ட போகிறோம், அதுக்காக நம்ம கொக்கி ஐ ஊக்கு கட்ட போகிறோம், அதுக்காக கோர்த்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் இந்த பூத்தைக்கிற ஊசி எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த ஊசியால் தான் நம்ம வந்து இந்த ஊக்கை கோர்க்க போகிறோம். எப்படி கோர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்து நல்லா எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்போ எந்த வாட்டத்தில் நம்ம வந்து போடணும், கோர்க்கிறதுக்கு, ஐவுக்கு கோர்க்கிறதுக்கு எப்படி மார்க் பண்ணணுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது மாதிரி கரெக்டாக நம்ம பிடிச்சிக்கிறணும். இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஊக்கு மாட்டுறதுக்கு வந்து ஐ ஊக்கு மாட்டுறதுக்கு வந்து நம்ம வந்து தச்சு விட்டுருப்போம். அதை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம இப்படி ரெண்டையும் சமமாக ஒரு இது முன்னாடி ஒரு இது பின்னாடி இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டோமா? இப்போ நம்ம அந்த 5 ஊக்குக்கும் தையல் வந்து கொக்கி மாட்டுறதுக்கான வீப்பட்டி தச்சிருக்கோம் பாருங்கள். 1 2 3 4 5 5 வீப்பட்டியும் நம்ம தச்சிருக்கோம். இப்போ அதுக்கு நேராக இந்த நம்ம ஒரு அடையாளத்தை போட்டுக்கிறணும். அந்தந்த வீக்கு நேராகவும் நம்ம ஒரு அடையாளத்தை போட்டுக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கொக்கி முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக நம்மளுக்கு கோர்க்கலாம். இப்போ நான் போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த ஊசியை நம்ம எடுத்துக்கிறோம். இது மாதிரி ஒரு பெரிய ஊசியாக இருக்கும், பூ தைக்கிற ஊசி. இது வந்து இது மாதிரி ஊசியில் நம்ம வந்து கோர்க்கணும். எப்படி கோர்க்கிறதுங்கிறது இப்போ சொல்கிறேன். இப்போ நான் வந்து பாருங்கள், இந்த அடையாளம் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த அடையாளத்துக்கிட்ட நம்ம இப்படி மார்க் பண்ணிவிட்டு நம்ம கோர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக ஒன்று முன்ன பின்ன இல்லாமல் நம்ம எப்படி தச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். அதுக்காக தான் கொக்கி வந்து தைய நம்மளுக்கு நம்ம கையில் கட்டுற நூல் பிரிஞ்சாலும் கொக்கி அதுவே நம்மளுக்கு சேஃபாக இருந்துக்கும். இப்போ இந்த கொக்கியை வந்து இந்த கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே இப்படி கொடுக்குறோம். நழுவி ஓடுதப்பா, வலு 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 வலுன்னு இருக்கவும் அவ்வளோதாங்க, அது விழுகவே விழுகாது. இப்போ நான் 5 ஊக்கையும் கோர்த்துக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது மாதிரி அந்த பூ தைக்கிற ஊசியை வச்சு நம்ம 5 ஊக்கும் கட்டிக்கிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை ஏற்கனவே நம்ம ஊசியில் இந்த பாருங்கள், ஒத்தையா ரெட்டையாக கோர்த்து 4ஆக முடிச்சு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் 4 த்ரெட் இருக்குது. இப்போ நம்ம வந்து 4ஆக போட்டுக்கிட்டோம், ரெட்டையாக கோர்த்து 4ஆக முடிச்சு போட்டுக்கிட்டோம். இப்போ இதை எப்படி கட்டணும் அப்படின்னா கரெக்டாக பாருங்கள், நம்ம மேலே இருந்து வேணாலும் இப்படி கட்டிக்கலாம், இல்லை கீழே இருந்து வேணாலும் கட்டிட்டு போகலாம். நான் வந்து இப்போ கட்டுறேன் பாருங்கள். கொக்கி வந்து கீழே இருந்து கோர்த்தேன், இப்போ மேலே இருந்து கட்டிட்டு வரேன் பாருங்கள். நம்ம கழுத்து பக்கத்துல இருந்து இந்த ஊசி குத்துறது வந்து மெயினாக இதுதான் நான் வந்து சொல்கிறது. இப்படி குத்தும்போது கரெக்டாக அளவாக துணி எடுக்கணும். இந்த இப்படி எடுக்கணும். அப்போ நம்மளுக்கு இந்த வெளிப்பக்கம் தெரியக்கூடாது.
நம்ம ஐ ஊக் கட்டுறதுல மெயினான விஷயம் என்னென்னா, இப்படி ஊசி குத்தி துணி எடுக்கும்போது வெளிப்பக்கம் நம்ம குத்துற தடம் தெரியக்கூடாது. பாருங்கள், தெரியுதா எங்கேயாவது? நான் இந்த மாதிரி 5 ஊக்கும் உங்களுக்கு எப்படி கட்டுறது இப்படி இப்படி தான் எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஒரு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஐ ஊக் கட்டுறது வந்து நல்லாயிருக்கும். ஊக்கை கட்டிட்டு நான் இந்த ஒரு ஊக்கு ஃபுல்லாக கட்டுறதே உங்களுக்கு சொல்கிறேன். நான் இது மாதிரி எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே நம்மளுக்கு ஈஸி தான். ஒரு சிலர் வந்து இந்த பக்கம் இந்த 2 பக்கம் கட்டுறதோட போதும், இங்கே தான் துணியில் கோர்த்துருக்கமே அப்படிம்பாங்க. ஒவ்வொருத்தவங்க என்ன செய்வாங்க, பரவாயில்ல நீங்கள் அங்கேயும் 2 குத்தி அதுக்கப்புறம் முடிச்சு போடுங்க அப்படிம்பாங்க. இப்போ நான் இந்த 2 சைடும் கட்டிட்டேன். இப்போ பாருங்க, இதில் லைட்டாக இப்படி எடுத்துக்கணும். தெரியுதா? இது மாதிரி எடுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டு அப்படியே இந்த பக்கம் நம்ம எவ்வளோக்கு நம்ம கட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு துணியில் வந்து கொக்கி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். அப்படியே ஒரு சுற்று முடிச்சுக்காக. இப்போ நான் எல்லா கொக்கியும் அது மாதிரி கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த வெளிப்பக்கம் தெரியக்கூடாது. இந்த நம்ம ஊக்கட்டுற நூல் வந்து வெளிப்பக்கம் தெரியக்கூடாது, அவ்வளோதான் விஷயம். தெரியல பாருங்க. இப்போ நான் அந்த 4 ஊக்கையும் கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம 5 கொக்கியும் கட்டியாச்சு. பாருங்கள் எவ்வளோ நம்ம கொக்கி இந்த நூல் பிரிஞ்சால் கூட கொக்கி அதிலே இருக்கிற மாதிரி நம்ம பூ தைக்கிற ஊசியில் வச்சு கோர்த்து கட்டிக்கிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. அது மாதிரி பெண்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில் வந்து நம்மளுக்கு கட்டாயம் தேவைன்னு நான் அடிக்கடி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கையில் வருமானம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய செலவுகளை நம்ம ஆசைப்பட்ட ஒரு வேலையை நம்ம வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் தச்சுட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நான் வெளியில் கொடுத்துருந்தா எனக்கு வந்து இப்போ நான் வந்து 140 ரூபா கூலி கொடுத்து, சாதா ப்ளவுஸ் தான் இருந்தாலும் 140 ரூபா. இப்போ நல்லா தச்சு ஓவர்லாக் போட்டு கொடுக்குறதுக்கு 140 ரூபா கூலி வாங்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ புடவையும் நம்ம ஓரம் அடித்தாச்சு, ப்ளவுஸும் நம்ம தச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.